வணக்கம் மாணவர்களே, இப்போ நாம் அறிவு நிலா உரைநடை பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை எழுத போகிறோம். கேள்வியை படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பதிலை நீங்கள் தேர்வு செய்யணும். எல்லாரும் புத்தகத்தை மூடி வச்சுருங்க. நான் சொல்கிறத கவனித்து புரிஞ்சுக்குங்க போதும். முதல் கேள்வி, தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள். அப்போ தற்போதுன்ற அந்த வார்த்தைக்கு நிகரான இன்னொரு வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம்? தற்போது உதாரணத்துக்கு ஒரு வாக்கியம் சொல்கிறேன். தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். அதுதான் தற்போது அப்படின்றது. அப்போ இப்பொழுதுன்றது வருமா? எஸ். பிறகு, அப்புறமா மழை பெய்யும். இந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் பொருள் ஒற்றுமையாக இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அப்பொழுது இதுவும் ஒற்றுமையாக இல்லை, காலை பொழுதும் கிடையாது. தற்போது அப்படின்ற சொல்லுக்கு சரியான பொருள் என்னன்னா இப்போ, ரைட் now அப்படின்னு அர்த்தம். அடுத்து குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஏற்கனவே சொல்லியிருக்க, ஒரு வார்த்தையை ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா இரண்டுக்குமே முழுமையான பொருள் கிடைக்கணும். அந்த வகையில் குறிப்புன்னு இருக்குது. இது ரெண்டுமே வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. குறிப்பு கூட்டல் ஏடு, குறிப்பு கூட்டல் பேடுன்னு இருக்குது. அப்போது குறிப் ப்ளஸ் பேடுன்னு வருமா? வராது. குறிப்பு கூட்டல் ஏடு, இதுதான் சரியான பதில். இருங்க, இந்த இடத்துல எழுதிடுறேன். இது அடுத்தது, எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. எதை எதையோ, எதை எதையோ. அப்போ இது வருமா? வராது. இது தையோ, இதுக்கு பொருள் இல்லை, வராது. ஏ, இதுக்கும் பொருள் இல்லை, வராது. அப்போ எதை எதையோ, இதுதான் சரியான பதில். எதை கூட்டல் எதையோ. அமைதி கூட்டல் ஆகி, இதை சேர்த்து படிங்க, அமைதியாகி அப்படின்னு வரும். அப்போ அமைதியகி வராது, ஆன்னு இருக்கு. அப்போ நெடில்ல படிக்கணும். அமைதி ஆகி, இது வருமா? அமைதி ஆகி, அமைதி கூட்டல் ஆகின்றது அப்படியே எழுதிட்டு இருக்காங்க, இதுவும் கிடையாது. அமைதியாகி, அமைதியாக்கி. அப்போ இங்கே கி குறியில தான் இருக்கு, ஆனால் இங்கே நெடில் இருக்கு, அப்போ இதுவும் வராது. அமைதியாகி, இதுதான் சரியான பதில்.
அடுத்தது திரும்ப திரும்ப என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். திரும்ப திரும்ப நீங்க படிக்கும் போதே தெரியும், திரும்ப திரும்ப. அப்ப அந்த இத்துன்ற எழுத்து இடையில சேருது. திரும்ப திரும்பன்னு இருக்கு, அந்த இம்முன்ற எழுத்து இங்க விடுபட்டிருக்கு, அதனால இது வராது. திரும்ப திரும்ப அந்த இத்துன்ற எழுத்து இங்க வரல, கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இத்துன்ற எழுத்து இருக்கு. திரும்ப திரும்ப இது கிடையாது. திரும் திரும்ப இதுவும் இல்லை. அப்போ இதுதான் சரியான பதில். திரும்ப திரும்ப இத்துன்ற எழுத்து இடையில சேரும். இப்போ சில கேள்விகளுக்கு நீங்க விடையை எழுத போறீங்க. கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் ஏன் மகிழ்ந்தனர்? இந்த கதையை படிக்கும்போது நம்ம என்ன பார்த்தோம்? தாத்தா பாட்டியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன காரணம்? பாட்டி புதிர் போடுறதா சொல்லியிருந்தாங்க. புதிர்னா விடுகதை இல்லைங்களா? அப்போ இதுக்கான பதில் எப்படி எழுதலாம்னா, புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கோரியிருந்தார். எனவேதான் கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தனர். கேள்வியில தாத்தா பாட்டியை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்ற கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆனால் முக்கியமாக யாரை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னா பாட்டியை பார்த்து தான். ஏன்னா பாட்டி தான் என்ன சொல்றாங்க, நாம புதிர் போட்டு விளையாடலாம், விடுகதை கேட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? அப்போ மொத்தம் 4 புதிர் கேட்டாங்க. 4 புதிர்ல 2 புதிர்களுக்கு யார் விடை கொடுத்தது? கவிநிலா 2 புதிர்களுக்கு விடையளித்தார். அப்போ ஆரம்பத்தில் 3 பேருக்கும் 3 புதிரை கொடுத்தாங்க. 3 பேரும் ஒரு ஒரு புதிரை கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியாக கொடுத்த புதிரையும் கவிநிலா கண்டுபிடிச்சதால மொத்தம் 2 புதிரை கண்டுபிடிச்சாங்க. அப்போ கவிநிலா 2 புதிர்களுக்கு விடையளித்தார் என்பது சரியான பதிலாக இருக்கும். புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள் யாவை? நான் இப்போ புதிர் கேட்பேன், அதுக்கான சில விதிமுறைகள் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? என்ன விதிமுறை? நான் யார்கிட்ட புதிரை கேட்குறேனோ அவங்க தான் பதில் சொல்லணும். ஒருவேளை அவங்களுக்கு பதில் தெரியலைன்னா தெரிந்தவர்கள் பதில் சொல்லலாம் அப்படின்றது தான் விதிமுறையாக சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதை எப்படி எழுதலான்னா, யாரிடம் புதிர் கேட்கப்படுகிறதோ அவர்தான் விடை கூற வேண்டும். அவருக்கு விடை தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம். இதுதான் பாட்டி கூறிய விதிமுறைகள் ஆகும். இல்லை விதிமுறைகள் எப்படின்னு கூட நீங்கள் சொல்லி முடிச்சிடலாம்.
காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும் என்று தன்மதி ஏன் கூறினாள்? யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு உண்டியல்ல 200 நாணயங்கள் வரைக்கும் போட முடியும். ஆனால் காலியான உண்டியல் எத்தனை தான் போட முடியும்? ஒன்று தான். ஏன்னா ஒரே ஒரு நாணயத்தை உள்ளே போட்ட உடனே அது காலியாக இருக்காது அப்படின்ற அந்த காரணத்தை தன்மதி சொன்னாங்க. இதை எப்படி எழுதலாம்னா, ஒரே ஒரு நாணயத்தை உண்டியலில் போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காதே, அதனால்தான் தன்மதி காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும் என்று கூறினாள். இந்த உண்டியலை நிரப்புறத்துக்கு எத்தனை தேவைப்படும் அப்படின்னா 200 நாணயங்கள் தேவைப்படும்னு சொல்லியிருக்கான். அப்போ காலியான உண்டியல் அப்படின்னும் போது ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும். அதை போட்ட உடனே அது காலியாக இருக்காது. மேபி இன்னும் ஒரு 199 நாணயங்களில் போடலாம். ஆனால் அது எல்லாமே என்ன ஆகுது, ஏற்கனவே ஒரு நாணயம் இருக்கிற அந்த உண்டியலில் போகிறதால அது காலியான உண்டியலில் விழுற மாதிரி பொருள் வராது அப்படின்றதால தான் நம்ம இப்படி விளக்கத்தை கொடுக்குறாங்க. பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட புதிர்களுள் உங்களுக்கு பிடித்த புதிர் எது? ஏ. இந்த பாடப்பகுதியில் மொத்தம் நம்ம 4 புதிரை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 4 புதிரில் உங்களுக்கு எந்த புதிர் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஏன் பிடிச்சிருந்தது அப்படின்றத நீங்கள் சொல்லணும். எனக்கு எந்த புதிர் பிடிச்சிருக்கிற மாதிரி நான் பதில் எழுதியிருக்கேன் அப்படின்னா, அந்த பையில் ஓட்டை போடுற புதிர் இருக்கு இல்லைங்களா, அந்த புதிர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, நிரம்பி உள்ள பையில் எதையாவது போட வேண்டும், ஆனால் எடை கூடக்கூடாது என்ற புதிர் தான் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆசிரியர் இந்த புதிரை கூறும்போது எனக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. இந்த புதிருக்கான விடையை கேட்டவுடன் எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்போம், எப்படி இது ஏதாச்சும் பொருள் போட்டால் எப்படியும் எடை கூட தானே செய்யும், எது போட்டு இப்போ போட்டோம்னா எடை குறையக்கூடிய இல்லை எடையே இல்லாதக்கூடிய பொருள் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ஓட்டை போடலாம் அப்படின்னும் போது என்ன ஆகும், நமக்கு தானாக சிரிப்பு வரும் இல்லைங்களா? அந்த விஷயத்தை நான் அப்படியே இதில் எழுதியிருக்கேன். நீங்கள் இதை இப்படியும் எழுதிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது புதிர் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த புதிரை எழுதிக்கலாம். சிலருக்கு வந்து அந்த நேரத்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்பொழுது மணி என்ன அப்படின்னா ஒவ்வொரு நேரத்தில் கேட்கும்போது அதுக்கான பதில் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாமே சரியான பதிலாகவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். ஓகே, அடுத்த வகுப்பில் இதுக்கான பதில்கள் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம், புத்தகத்தில் எழுதிக்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.